ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி சாஃப்டான சப்பாத்தி செய்யலாம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவு பிசையும் போது எந்த மெத்தடில் பெ பிசையணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். உங்களுக்கு இதில் ஒரு டிப்ஸ் இருக்குது, வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். பாருங்கள், சப்பாத்தி வந்து எந்த அளவுக்கு லேயர் லேயராக இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு சப்பாத்தி, இன்னொரு சப்பாத்தியும் லைட்டாக பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ள லேயராக இருக்குன்னு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வாங்க இதுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஆஃப் கேஜி வேணும்னா ஆஃப் கேஜி, எவ்வளோ வேணும்னா எடுத்துக்கோங்க. எனக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணதும் இதுக்கு கூட மாவில் லைட்டாக குழி எடுத்து அதுக்குள்ள அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றுனதும் மேலே அது மேலே மாவை எடுத்து போட்டுக்கிறேன். மாவு பிசையும் போது நீங்கள் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையுங்க. கையில் எந்த அளவுக்கு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு சப்பாத்தி வந்து மாவு சாஃப்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா வந்து பிசையும் போது தான் சப்பாத்தி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், லேயர் லேயராகவும் வரும். மாவு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கிறேன்னு. இந்த மாதிரி நல்லா பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கிறேன். மொத்தமாக தண்ணி ஊற்றிக்கிட்டால் மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பிசைகிறேன்னு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சதும் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தது பிறகு இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நிறைய நல்லா சேர்க்கல, கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததும் மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கிறேன். பிசைஞ்சதை பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப டைட்டாகவும் இல்லை, ரொம்ப மாவு லூஸாகவும் இல்லை, கரெக்டான பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இது இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஆஃப் அன் ஹவர் மாவை அப்படியே எடுத்து வைக்க போகிறேன். ஆஃப் அன் ஹவர் எடுத்து வச்சதும் மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மறுபடியும் மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன்.
பாருங்கள் எந்த அளவுக்கு பிசைகிறேன்னு. மாவு எப்போவுமே சப்பாத்திக்கு வந்து ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான மீடியமாக இருந்தால் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி உருட்டி எடுக்கும்போது மாவை இது மாதிரி நடுவில் கைவிரலுக்கு நடுவில் நல்லா ப்ரெஷர் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லேயர் லேயராக அழகாக சப்பாத்தி வரும். நல்லா சப்பாத்தி புஸ்ஸுன்னு வரும். இந்த மாதிரி அழகாக எடுத்து எடுத்துக்கோங்க. அதாவது இது எந்த மாதிரி மெத்தட்னா, பாதுஷா பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா ப்ரெஷர் கொடுத்து பண்ணுவாங்க. அப்போ தான் அந்த பாதுஷா சாப்பிடும்போது உள்ள லேயர் லேயராக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி தான் இதில் வந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், கொஞ்சமாக மாவு தடவி நல்லா உருட்டி எடுத்துக்கிறேன். இன்னொரு டிப்ஸுங்க, யூடியூப்பில் வந்து நிறைய நானுமே பார்த்துருக்கேன். ரெண்டு மூணு சப்பாத்தி வச்சு நாலஞ்சு சப்பாத்தி வச்சு ஒரே செகண்டில் வந்து முடிச்சிருக்காங்க. நான் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் ட்ரை பண்ணேன், எனக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு சப்பாத்தி போட்டு ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறமேட்டு எனக்கு அந்த சப்பாத்தி வந்து லேயரில் வரவே இல்லை, ஒன்றோட ஒன்று வந்து நல்லா ஒட்டிக்கிச்சு. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ரெண்டு வச்சு மட்டும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாலஞ்செல்லாம் வச்சு ட்ரை பண்ணாதீங்க, அது வந்து வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வேணால் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், சாம்பிளுக்கு நானும் அதில் வந்து ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணி பார்த்ததில் எனக்கு என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிறேன். ரெண்டு வந்து எனக்கு சக்ஸஸாக வந்தது. மூணு பண்ணும்போது எனக்கு வந்து சக்ஸஸ் இல்லைங்க. எடுக்கும்போது மாவோட மாவு ஃபுல்லாமே ஒட்டிக்கிச்சு. இது மறுபடியும் தான் நான் தேய்ச்சி எடுத்தேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எடுக்கும்போது இந்த மாதிரி லேயரில் எனக்கு வரல. நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணேன். பட் வந்து எனக்கு வந்து வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த பக்கமே வரல ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நார்மலாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். உருட்டி எடுத்ததும் தவாவில் இந்த மாதிரி சப்பாத்தி போட்டு தேவையான அளவு ஊற்றி சப்பாத்தியை திருப்பி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி போடும்போதே பாருங்கள், எனக்கு வந்து நல்லா பபுள்ஸ் வரும். பாருங்கள், பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நிறைய பபுள்ஸ் வந்திருக்குன்னு. அடுத்த சப்பாத்தி போடும்போது உங்களுக்கு வந்து வீடியோ நல்லா கிளியராக தெரியும் எந்த அளவுக்கு பபுள்ஸ் வருதுன்னு. பாருங்கள், அடுத்த சப்பாத்தி போடுறேன். அடுத்த சப்பாத்தி போடும்போது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கிறேன். தேய்ச்சி விட்டதும் பாருங்கள் இது மேலே எவ்வளோ பபுள்ஸ் வரும்னு. நீங்கள் அந்த அளவுக்கு பாதுஷா மாதிரி அழுத்தம் கொடுத்து மாவு எடுத்து உருட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருங்க. இது ஒரு டிப்ஸுங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக இது மாதிரி வரும். சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பாருங்கள், மூணாவது சப்பாத்திலையும் எப்படி உங்களுக்கு வந்து மேலே லைட்டாக உப்பி உப்பி வருதுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாக ஈஸியான லேயர் சப்பாத்தி உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் ஒன்று மேலே ஒன்று போட்டுடலாம், லேயர் சப்பாத்தி ட்ரை பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு ட்ரை பண்ணிங்களாலே உங்களுக்கு அழகாக லேயர் சப்பாத்தி வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு லேயர் சப்பாத்தி வந்திருக்குன்னு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இது ஒரு சப்பாத்தி, இன்னொரு சப்பாத்தியும் நான் வந்து எடுத்து காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.